ஒரு நாள் சாயந்தர வேளையில மாமியார் மருமக Anamika சாரதா அவங்க வீட்டுக்கு எதிர்ல இருந்த ஒரு மண் அடுப்புல சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அத்த, உங்களை இப்ப நான் ஒண்ணு கேப்பேன், அதுக்கு உண்மைய சொல்லணும். கேளுமா, தெரிஞ்சா சொல்றேன், இல்ல தெரியாதுன்னு சொல்றேன். வாழ்க்கைன்னா இதானா அத்த? என்னம்மா சொல்ற, எனக்கு ஒன்னும் புரியலையே. காலையில எந்திரிக்கிறோம், சமைக்கிறோம், குழந்தைங்களுக்கு சாப்பாடு கட்டி குடுக்கறோம். அதுக்கப்புறம் கிளம்பி வயல்வெளிக்கு போன அவருக்கும் மாமாவுக்கும் சாப்பாடு எடுத்துட்டு போய் குடுக்கறோம். சாயந்தரம் வரைக்கும் நிலத்துல வேலை செஞ்சுட்டு மறுபடியும் பொழுது சாய வீட்டுக்கு வந்து சமைக்க ஆரம்பிக்கிறோம். இவ்ளோதானா அத்த? உலகம் முழுக்க அப்படிதானம்மா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உலகத்துல இவ்ளோதானா நடக்குது? நிறைய விஷயங்கள் நடக்குது அத்த, நமக்கு தெரியறதில்ல. இன்னும் சில பேர் பகல்லாம் உழைச்சிட்டு சாயந்தரத்துல குடும்பத்தோட வெளிய போய் பிரியாணி சாப்பிடுறாங்க, நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்க. உன் கவலை என்னன்னு எனக்கு புரிஞ்சிருச்சுமா. ஆனா அந்த மாதிரி விஷயத்துக்கு உன் மாமாவும் புள்ளையும் ஒத்துக்க மாட்டாங்கம்மா. உன் மாமனார கேட்டு கேட்டு கடுப்பாயிட்டான். எனக்கு கூட இந்த வாழ்க்கை மேல விரக்தி வருது அத்த. மருமகளே, என்ன பேச்சு பேசுற? இப்ப என்ன சந்தோஷமா குழந்தைங்களோட வெளிய போகணும்னு நினைக்கிற? நான் என் குழந்தைங்க கணவர் மட்டும் கிடையாது அத்த, எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா வெளியில போலாம். நீங்களே யோசிங்க அத்த, கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆயிடுச்சு. போனா எங்க அம்மா வீட்டுக்கு, எல்லாம் இங்கேயே இருக்கேன். இத தவிர வேற எங்கேயுமே நான் போனதில்லையே. வாழ்க்கை மேல இவ்ளோ சின்ன வயசுல விரக்தி வரக்கூடாதுமா. அப்படி வந்தா உன் மனசு எவ்ளோ காயப்பட்டிருக்குன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. கூண்டுக்குள்ள அடைப்பட்ட கிளி மாதிரி ஆயிடுச்சு என் வாழ்க்கை. அப்படியெல்லாம் சொல்லாதடிமா. இந்த தடவை எப்படியாவது ரமேஷ் கிட்டயும் உன் மாமா கிட்டயும் நான் பேசி பாக்குறேன். சந்தோஷமா வெளிய போயிட்டு வரலான்னு கேட்டு பாக்குறேம்மா. அத்த, வேணும்னா உங்க கூட சேர்ந்து நானும் கேட்டு பாக்குறேன். தேவைப்பட்டுச்சுன்னா குழந்தைங்கள வச்சு கூட கேக்கலாம் அத்த. முதல்ல நம்ம பேசி பாப்போம்மா. அவங்க ரெண்டு பேரும் கேக்கட்டும், இல்லனா குழந்தைங்கள வச்சு கேட்க வைப்போம். சரிங்க அத்த, நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படியே. இப்ப அவரும் மாமாவும் சும்மா உட்கார்ந்துட்டு தானே இருக்காங்க, போய் பேசி பாப்போம் வாங்க. சமையல் முடிஞ்சிருச்சாமா? முடிஞ்சுது அத்த. அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து தோட்டத்துல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்த அப்பா புள்ள கிட்ட வந்தாங்க. என்னங்க?
ஆ, சொல்லு சாரதா.
கோவப்படாம கொஞ்சம் நான் சொல்றத கேக்குறீங்களா?
நீ முதல்லயே கோவத்த பத்தி சொல்றேன்னா நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. பயிரெல்லாம் அறுவடை ஆயிடுச்சு. சாகுபடி ஆனதுக்கப்புறம் கைக்கு பணம் கிடைச்சிடும். அந்த பணத்துல உனக்கோ இவளுக்கோ தங்கம் வேணும்.
நகைய பத்தி பேசலங்க, இந்த வீட்டு ஜெயில்ல இருந்து ஒரு நாள் சுதந்திரம் வேணும் அப்படின்னு சாரதா சொன்னதும் பிரசாதும் ரமேஷும் குழப்பத்தோட சாரதாவையே பார்த்தாங்க. நீங்க ரெண்டு பேரும் இப்ப எதுக்கு திரு திருன்னு முழிக்கிறீங்க? நான் சொன்னதும் நிஜம், நீங்க கேட்டதும் நிஜம். இந்த ஜெயில்ல இருந்து ஒரு நாளாவது விமுக்தி கொடுங்க.
என்ன ஆச்சு சாரதா? என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு புதுசா பேசுறிய. வீடு ஒரு கோயில்னு நீதானே சொல்லுவ, நீயா இப்படி ஜெயிலுங்கிற?
ஆமாங்க, அன்னைக்கு வீட்டை கோயில்னு சொன்னதும் நான் தான், இன்னைக்கு இத ஜெயிலுன்னு சொல்றதும் நான் தான். என் கவலை புரியாது, என்னைக்கும் நீங்க புரிஞ்சுக்கவும் மாட்டீங்க.
Anamika, அம்மாக்கு என்னாச்சு? ஏன் இப்படிலாம் பேசுறாங்க? இப்ப என்ன பிரச்சனை நடந்தது?
இது அத்தைக்கு மட்டும் இல்லங்க, எனக்கும் தான் பிரச்சனை. கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு. நமக்கு ஹரிஷும் பவ்யாவும் பொறந்து எத்தனை நாள் ஆச்சு? பகல் முழுக்க நிலம், சாயந்தரம் ஆனா வீடு, மறுபடியும் காலையில வேலை, இதேதானாங்க வாழ்க்கை.
இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷமா இல்லையா Anamika?
சந்தோஷம்னா கால்வா முழுக்க தண்ணி, நிலம் முழுக்க பயிர் வளர்றது, ஒரு கடன் கூட இல்லாம இருக்கிறது, கேட்டவங்களுக்கு முடிஞ்ச உதவிய செய்யறது, இவ்ளோதானாங்க?
எனக்கு தெரிஞ்ச சந்தோஷமான வாழ்க்கை இதுதான் Anamika. உனக்கு தெரிஞ்ச சந்தோஷமான வாழ்க்கை என்னன்னு சொல்லு. அது எங்க கிடைக்குதுன்னும் சொல்லிடு.
டேய் தம்பி ரமேஷா, இப்ப எதுக்கு வாக்குவாதம்? எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா இதெல்லாம் மறந்துட்டு எங்கேயாவது போயிட்டு வருவோம்டா.
உங்களோட பிரச்சனை இவ்ளோதானா?
ஆமா மாமா, நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மாமா. நீங்க ஏதாவது வேலை விஷயமா வெளிய போயிடுறீங்க, அப்பப்ப டவுனுக்கு கூட போயிட்டு வர்றீங்க. வழியில யாராவது பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் மறந்து போய் அவங்களோட நலனை பத்தி விசாரிக்கிறீங்க, ஏதாவது பேசுறீங்க. ஆனா எனக்கும் அத்தைக்கும் மட்டும் இங்க வீடு, அங்க நிலம், குழந்தைங்களுக்கு ஸ்கூலு, வீடு, இவ்ளோதானா மாமா? அப்படின்னு சொன்னதும் பிரசாத் கூட கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சாரு. ஒரு நிமிஷம் கழிச்சு பிரசாத்,
சரிம்மா மருமகளே, உங்க ரெண்டு பேரோட கவல, குழந்தைங்க கவலையையும் நான் புரிஞ்சுக்கறேன். நாளைக்கு நம்ம இந்த ஜெயில விட்டுட்டு எங்க போலான்னு சொல்லுங்க.
அப்படின்னு பிரசாத் சொன்னதும் மாமியார் மருமக முகம் பிரகாசமாச்சு. நாங்க யோசிச்சு சொல்றோங்க.
அப்பா, நான் போய் டியூஷன்ல இருந்து குழந்தைங்கள கூட்டிட்டு வரேன்.
கூட்டிட்டு வாங்க, எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் நம்ம எல்லாம் உட்கார்ந்து ஒன்னா பேசி முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் குழந்தைங்கள கூட்டிட்டு வர போயிட்டான்.
இவ்ளோ பிரச்சனைய இவ்ளோ நாள் ஏம்மா வெளிய சொல்லாம இருந்த? சொல்லிருக்கலாம்ல.
என்கிட்ட அத பல தடவை சொல்லிருக்காங்க. நான் தான் உங்ககிட்ட சொல்லல, நீங்க கோவப்படுவீங்களேன்னு அமைதியா இருந்துட்டேன். சரி, நாங்க போய் சாப்பிடுறதுக்கு எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறோம். சரி வாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு Anamika வும் சாரதாவும் உள்ள போயிட்டாங்க. அதுக்கு மறுநாள் சாரதாவோட குடும்பம் பச்சை பசேல்னு இருக்க ஆத்தங்கர பக்கத்துல அழகா இருந்த ஒரு இடத்துல பிக்னிக் வந்தாங்க. சுத்தமான காத்து, அழகான இயற்கை, எல்லாருக்கும் அது பிடிச்சிருந்தது. ஹரிஷும் பவ்யாவும் ஆத்தங்கர கிட்ட வந்து, தாத்தா, இந்த இடத்துக்கு வர்றது ரொம்ப நல்லா இருக்கு. நீ, நான், தங்கச்சி எல்லாரும் சேர்ந்து ஸ்விம்மிங் போலாம் வா
வந்துட்டு இருக்கேன் குழந்தைங்களா.
அப்படின்னு பிரசாத் தண்ணில இறங்க போனாரு. மாமியாரும் மருமகளும் குழப்பத்தோட, அத்த, நம்ம வெளியில வர்ற ஜோர்ல சாப்பாடு கட்டி கொண்டு வர மறந்தாச்சு அப்படின்னு சொன்னதும் சாரதா அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இந்த விஷயம் உன் மாமனாருக்கு தெரிஞ்சா எவ்ளோ கோவப்படுவாரோ என்னவோ, நீயே போய் சொல்லுடிடிமா.
அப்படின்னு சாரதா சொன்னதும் Anamika பயந்து போய், ஐயோ அத்த, என்னால முடியாது, நான் சொல்ல மாட்டேன், வேணும்னா அவர்கிட்ட போய் சொல்றேன் அப்படின்னு ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அப்பாவும் புள்ளையும் குழந்தைங்கள கூட்டிக்கிட்டு அவங்க கிட்ட வந்தாங்க.
சாரதா, நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாமா? நானும் புள்ளையும் போய் அடுப்ப எடுத்துட்டு வரோம்.
அப்படின்னு சொன்னதும் சாரதா பயந்துகிட்டே பேசுனாங்க. என்னங்க, மருமக ஏதோ உங்ககிட்ட சொல்லணுமா?
என்னம்மா, பயப்படாம சொல்லு.
அது மாமா, அது வந்து
இங்க பாருமா, நான் ஒன்னும் கோவம்லாம் படமாட்டேன். தைரியமா என்னன்னு சொல்லு.
மாமா, பாத்திரங்கள் எதையும் எடுத்துட்டு வரல.
நல்ல வேலை செஞ்சீங்க. வெளியில போறோங்கிற சந்தோஷத்துல ரெண்டு பேரும் சமைக்கிறதுக்கு பாத்திரம் எடுத்துட்டு வர மறந்துட்டீங்களா? இப்ப நம்ம என்ன சாப்பிடுறது, எப்படி சாப்பிடுறது சொல்லுங்க.
யோசிச்சா நல்ல யோசனை கிடைக்குங்க, நானே ஏதாச்சும் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு Anamika சுத்தி பார்த்தா. அந்த இடத்துல மூங்கில் நிறைய இருந்துச்சு. அப்போ Anamika வுக்கு ஒரு நல்ல யோசனை கிடைச்சது. மாமா, நீங்களும் அவரும் குழந்தைங்களோட விளையாடிக்கிட்டு இருங்க, நான் உங்க எல்லாருக்காகவும் bamboo fish செஞ்சு தரேன்.
ஏம்மா, மூங்கில்ல மீன் குழம்பு செய்ய போறியா? அது சாத்தியம் இல்ல Anamika.
நான் தான் செய்யறேன்னு சொல்றேன் இல்லைங்க, நீங்க போய் குழந்தைங்களோட விளையாடிட்டு இருங்க, நான் மீனை பிடிச்சு bamboo fish செஞ்சு தரேன். சமையல் முடிஞ்சதும் நான் உங்களை கூப்பிடுறேன், அதுக்கப்புறமா வந்து நீங்க சந்தோஷமா சூடா சாப்பிடுங்க. எப்படி என்னோட ஐடியா?
சரி Anamika, நானும் பாக்கறேன்.
அப்படின்னு சொல்லி ஹரிஷையும் பவ்யாவையும் கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து ரமேஷும் பிரசாதும் போனாங்க. மாமியார் மருமக சாரதா Anamika ஒன்னு சேர்ந்து மீன் பிடிச்சாங்க. மருமகளே, மீன் பிடிக்கிறோம், நல்ல விஷயம்தான். ஆனா நீ சொன்ன மாதிரி இந்த bamboo fish எல்லாம் செய்ய முடியுமா என்ன? அத்த, கண்டிப்பா செய்ய முடியும். நீங்க மீனை புடிச்சுக்கிட்டே இருங்க, நான் எல்லாத்தையும் போய் அங்க அரேஞ்ச் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏழை பொண்ணு Anamika மூங்கில் இருக்கிற இடத்துக்கு போனா. அதை வெட்டி ஒரு இடத்துல கொண்டு வந்து போட்டா. அதுக்கப்புறம் கல்லெல்லாம் வச்சு அடுப்பு செஞ்சா. பிடிச்ச மீன்கள் எல்லாத்தையும் மாமியார் சாரதா கொண்டு வந்தாங்க. மருமகளே, மீனை புடிச்சிட்டு வந்துட்டேன், இனிமே உன்னோடதுதான் பொறுப்பு. சரிங்க அத்த, நீங்க போய் விறகு எடுத்துக்கிட்டு வாங்க, அதுக்குள்ள நான் இந்த மீன்கள் எல்லாத்தையும் சுத்தப்படுத்திடுறேன் அப்படின்னு சொன்னதும் சாரதா அங்கிருந்து போய் விறகு தேடிக்கிட்டு இருந்தாங்க. Anamika மூங்கில்ல மீன்களை வச்சு நெருப்ப பத்த வச்சான். சாரதா விறகு எடுத்துட்டு வந்தாங்க. Anamika அந்த நெருப்புல மீன்களை உள்ள வச்சு மூங்கில சுட்டுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு ரமேஷும் பிரசாதும் வந்தாங்க. எல்லாரும் வந்து உட்காருங்க, bamboo fish போடுறேன் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் உட்கார்ந்தாங்க. Anamika எல்லாருக்கும் மூங்கில்ல இருந்து மீனை எடுத்து இலையில வச்சு எல்லாருக்கும் கொடுத்தா. எல்லாருக்கும் அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப ருசியாவும் நல்லாவும் இருக்குன்னு பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. புதுசா யோசிச்சு bamboo fish கொடுத்த Anamika வை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. தான் செஞ்ச bamboo fish எல்லாருக்கும் பிடிச்சதால எல்லாரும் பாராட்டினது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
அவ சாப்பிட்ட bamboo fish சாப்பிட்டு அவளும் சந்தோஷப்பட்டா. இப்படி எல்லாரும் அன்னைக்கு என்ஜாய் பண்ணாங்க. இருட்டாகும்போது எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு போனாங்க. இப்படி ரொம்ப நாளாவே வெளியில போய் சந்தோஷமா என்ஜாய் பண்ணணும்னு நினைச்ச மாமியார் மருமக ஆசை இப்படி நிறைவேறுச்சு. பணத்தை எடுத்துக்கிட்டு ராஜையா வீட்டுக்கு வந்தாரு.
அம்மா Anamika, பால் காசு வந்துருச்சு. இத கூட பேங்க்ல கொண்டு போய் கட்டிட்டு வந்துடுறேம்மா. அந்த பேங்க் புக்க கொஞ்சம் கொண்டு வா.
அப்படின்னு சொன்னாரு. ஆனா வீட்ல அவரோட நீண்ட கால்களையுடைய பொண்ணு எங்கேயும் இல்ல.
வள்ளி வீட்டுக்கு போயிருப்பா. இந்த பணத்த நாளைக்கு கட்டுறேன்.
அப்படின்னு வீட்ல இருக்க பெட்டில வச்சுட்டு போனாரு ராஜையா. தோட்டத்துல இருக்க மாடுகளை பாக்கறதுக்காக போயிருந்தாரு. மாடுகள் ரெண்டையும் தடவி கொடுத்து அதுங்கள மேய்ச்சலுக்கு கூட்டிட்டு போனாரு. ஒரு இடத்துல வள்ளியும் தேவியும் உட்கார்ந்துகிட்டு நாவல் பழம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
என்னது இது? Anamika இவங்க கூடயும் இல்லையே.
அப்படின்னு நினைச்சுக்கிட்டே ராஜையா அவங்க கிட்ட வந்தாரு. என்ன ஐயா இங்க வந்திருக்கீங்க?
அம்மா, வள்ளி, Anamika எங்க இருக்கா?
Anamika வ காலையில இருந்து நாங்க பார்க்கவே இல்லையே.
என்னம்மா, என்ன சொல்ற நீ? என் பொண்ணு Anamika எப்பவும் உங்களோட தானம்மா இருப்பா.
உண்மைதான், ஆனா Anamika இன்னைக்கு ஃபுல்லா எங்க கூட வரலையே. அவ வரல, அதனால உடம்பு கிடம்பு சரியில்லையோன்னு நினைச்சு நாங்களும் விட்டுட்டோம் அப்படின்னு வள்ளி சொன்ன உடனேயே ராஜையாக்கு பயம் வந்துருச்சு.
என்கிட்ட சொல்லாம, உங்ககிட்டயும் வராம என் பொண்ணு எங்க போயிருப்பாம்மா?
அப்படின்னு சொல்லிட்டு மாட்டை ஓட்டிக்கிட்டு போய்கிட்டு இருந்தாரு. அதே சமயத்துல அந்த மண் ரோட்ல ரமேஷ் ஜாகிரதையா காரை ஓட்டிக்கிட்டு வந்துட்டு இருந்தான். பின் சீட்ல சாரதா தம்பதி உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க.
நீ சொல்றது நிஜமா சாரதா?
ஆமாங்க, மலை மேல இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போய் வேண்டுதல வச்சு தேங்காவை உடைச்சா நம்ம கோரிக்கை நிறைவேறும்.
நம்ம கோரிக்கைன்னா அது நம்ம புள்ளையோட கல்யாணம் தானே.
ஆமாங்க, அந்த விஷயத்த பத்தி தான் சொல்றேன் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வந்தாங்க.
உங்க நம்பிக்கை உங்கள காப்பாத்தும்மா.
அப்படின்னு சொல்லிக்கிட்டே ரமேஷ் காரை ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருந்தான். நீண்ட கால்களையுடைய Anamika சோகமா மலை மேல நின்னுட்டு இருந்தா. கண்ணீரோட, நீட்டு கால் இருக்கறதால என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு யாருமே முன் வரல. எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு அப்பா எவ்ளோ ஆசையும் கனவும் வச்சிருக்காரு. நானே இல்லன்னா எங்க அப்பாக்கு இந்த ஒரு கவலையே இருக்காதே அப்படின்னு நினைச்சு அந்த மலை மேல இருந்து விழுந்து செத்து போலான்னு முடிவெடுத்திருந்தா Anamika. சாரதாவும் பிரசாதும் அங்க வந்தாங்க. நீண்ட காலுடைய Anamika வை பார்த்து அவ நிலைமைய நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏமா, என்ன ஆச்சுமா உனக்கு? இங்க இருந்து விழுந்து செத்து போலான்னு பாக்கறியா அப்படின்னு சாரதா சொன்னதும் Anamika திரும்பி ரெண்டு பேரையும் பார்த்தா.
ஏம்மா, நீ செத்துப் போகறதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு உதவிய செய்றியா?
அப்படின்னு பிரசாத் சொன்னதும் Anamika வுக்கு கோவம் வந்துருச்சு. மனசுக்குள்ளாரையே இப்படி நினைச்சா, நான் எதுக்கு சாக போறேன்னு யாருக்கும் கவலையே கிடையாது. ஆனா நான் செய்யற உதவி மட்டும் எல்லாருக்கும் வேணும். எங்க அப்பா மட்டும் என்ன பாத்திருந்தா அழுதிருப்பாரு, சாகாதமான்னு சொல்லி கெஞ்சி இருப்பாரு. அதானே எல்லாரும் அப்பா ஆயிடுவாங்களா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா. சாரதா மறுபடியும் அவளை பார்த்து கேட்டாங்க, இங்க பாருமா, இந்த மலை மேல அம்மன் கோயில் இருக்குன்னாங்க, எங்க இருக்குன்னு காமிச்சு கொஞ்சம் புண்ணியம் கட்டிக்கோயேன், உனக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆகும், நல்ல புள்ளையா உனக்கு கிடைப்பாமா அப்படின்னு சாரதா சொன்னதும் Anamika சந்தோஷப்பட்டா. உடனே அங்கிருந்து வந்து, நீங்க சொன்ன மாதிரி நடந்துச்சுன்னா நான் ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணவங்க. நான் உயரமா இருக்கிறதுனால என்னை யாரும் கல்யாணம் பண்ணிக்க முன் வர மாட்றாங்க. பொண்ணுங்க உயரமா இருந்தா என்ன இப்போ, அதனால என்ன தப்பு? உங்க பேச்ச கேட்டதும் எனக்கு உயிர் வாழணும்னு தோணுதுங்க. அப்புறம் ஏமா இங்க இருக்க, வீட்டுக்கு கிளம்பி போ. வீட்ல உங்க அம்மாவும் உங்க அப்பாவும் உனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க இல்லையா? எனக்கு அம்மா இல்லங்க, அப்பா மட்டும்தான். எனக்கு கல்யாணம் ஆகணும்னு எங்க அப்பா படாத பாடுபட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. நான் உயிரோட இருந்து எங்க அப்பாவை இப்படி கஷ்டப்படுத்துறது பிடிக்காம தான் இன்னைக்கு இங்க வந்து செத்து போயிடலான்னு முடிவு பண்ணிட்டேங்க
அம்மா, சாவுங்கறது கல்யாணத்துக்கு பரிகாரம் இல்லையேம்மா. கல்யாணம் மட்டும் இல்ல, எந்த பிரச்சனைக்கும் சாவு ஒரு பரிகாரம் இல்ல. கீழ இறங்குமா. கார்கிட்ட என் புள்ள இருக்கான். நீ என் புள்ளைய பாரு, என் புள்ளையும் உன்ன பாக்கட்டும். ரெண்டு பேருக்கும் ஒருத்தர ஒருத்தர் புடிச்சிருந்தா நாங்களே உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்.
அப்படின்னு சொன்னதும் Anamika வெக்கப்பட ஆரம்பிச்சிட்டா. எங்க அம்மன் கோயில் எங்க இருக்குமா அப்படின்னு கேட்டதும் Anamika அவங்கள அம்மன் கோயிலுக்கு கூட்டிக்கிட்டு போனா. சாரதா தம்பதி கையெடுத்து கும்பிட்டு தேங்காய் உடைச்சாங்க. புள்ளைக்கு கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா Anamika வை கூப்பிட்டுக்கிட்டு கார்கிட்ட வந்தாங்க. ரமேஷ் உயரமா இருக்க Anamika வை பார்த்தான்.
இந்த பொண்ணு பாக்கறதுக்கு எவ்ளோ அழகா இருக்கா. அம்மா, அப்பா, நான் கல்யாணம்னு பண்ணிக்கிட்டா இந்த பொண்ண தான்ப்பா பண்ணிப்பேன். போய் பேசலாம்.
அப்படின்னு சொன்னதும் Anamika வெக்கப்பட்டுக்கிட்டே தன்னோட வீட்டு அட்ரஸ சொல்லிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு வேகமா ஓடுனா. மாடையும் கண்ணுக்குட்டியையும் மேய்ச்சிக்கிட்டு இருந்த அப்பா ராஜையா கிட்ட வந்தா. நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னா. ராஜையா பொண்ண பார்த்து சந்தோஷப்பட்டு மாடையும் கண்ணையும் கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாரு. வீட்டுக்கிட்ட அதுக்குள்ள சாரதாவும் பிரசாதும் வந்திருந்தாங்க. ராஜையா அவங்களுக்கு வணக்கம் சொல்லி அவங்கள வீட்டுக்குள்ள கூப்பிட்டு அவங்களுக்கு நாற்காலியும் போட்டாரு. எல்லாரும் உட்கார்ந்தாங்க. இங்க பாருங்க, Anamika உங்ககிட்ட எல்லாத்தையும் சொன்னா இல்லையா?
சொன்னா அம்மா, என் உயரமான பொண்ணுக்கு கல்யாணமே ஆகாதுன்னு நினைச்சேன். ஆனா இப்படி ஒரு நல்ல செய்திய சொன்னா. உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். கல்யாண பொறுப்பு எல்லாம் எங்களோடது. Anamika வ மருமகளா அனுப்புங்க, அது போதும். அவள எங்க பொண்ணு மாதிரி பாத்துக்கறோம்.
அப்படின்னு சொன்னதும் ராஜையாவுக்கு ஆனந்த கண்ணீரே வந்துருச்சு. ஒரு நல்ல நாள்ல உயரமான பொண்ணு Anamika க்கும் ரமேஷுக்கும் கல்யாணம் நடந்துச்சு. Anamika மாமியார் வீட்டுக்கு வந்தா.
அத்த, இனிமே நீங்க வீட்ல எந்த வேலையும் செய்யவே கூடாது. எல்லாத்தையும் நான் தான் செய்வேன். இனிமே உங்களுக்கு எந்த வேலையும் தேவையில்ல. என்ன வேணுமோ என்ன கேளுங்க, டிவி போட்டு பாருங்க. வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நானும் உங்களோட உட்காந்து டிவி பாக்குறேன். சரி மருமகளே, தலைக்கு உன் காலுக்கு எந்த பிரச்சனையும் வராம இடிச்சுக்காம அழகா வேலையெல்லாம் முடிச்சிட்டு வாடிமா. ஆ சரிங்க அத்த அப்படின்னு சொல்லிட்டு உயரமான பொண்ணு Anamika ஜாகிரதையா வீட்டு வேலை, சமையல் வேலை எல்லாத்தையும் செஞ்சா. சாரதா உயரமான பொண்ண மருமகளா கூட்டிட்டு வந்திருக்கான்னு ஊர் முழுக்க கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. Anamika வை பாக்கறதுக்கு சாரதா வீட்டுக்கே வந்தாங்க. என்னது இது, காலங்காத்தால ஊரே திரண்டு வந்திருக்கீங்க? உயரமான பொண்ண உன் மருமகளா வரவழைச்சுக்கிட்டியாமே, அத பாக்கறதுக்காக வந்திருக்கோம். உயரமான பொண்ணுனா இப்ப என்ன, அத பாக்க வேற வந்துட்டீங்க? எல்லார மாதிரியும் அவளும் சாதாரண ஒரு பொண்ணு தானே. ஐயையோ சாரதா, ஒரு தடவை உன் மருமகளை தான் கொஞ்சம் கூப்பிடேன். நாங்க பாக்கறதால அவளோட உயரம் என்ன குறைஞ்சிர போகுதா சொல்லு அப்படின்னு வந்த எல்லாரும் ஆளுக்கு ஒண்ணு சொல்லிட்டு இருந்தாங்க. இது எதையும் கேட்க முடியாம சாரதா மருமகளை வெளிய கூப்பிட்டாங்க. மருமகளே, ஏமா Anamika அப்படின்னு கூப்பிட்டதும் Anamika வெளியில வந்து பார்த்தா. எல்லாரும் உயரமா நின்னுட்டு இருந்த Anamika வை பார்த்து ஏளனமா சிரிச்சாங்க, கிண்டல் பண்ணி பேச ஆரம்பிச்சாங்க. அது சாரதாவுக்கு பிடிக்கல. ஊர் மக்களை திட்ட ஆரம்பிச்சுட்டான். அத்த, அவங்களோட எதுக்கு நமக்கு வம்பு? அவங்க தான் பாத்துட்டாங்கல்ல, சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு Anamika தன்னோட மாமியார வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டா. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் பயங்கரமான மழை பெஞ்சு ஊர் மக்கள் எல்லாரும் வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போனாங்க. தண்ணில எல்லாரும் தத்தளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ உயரமான பொண்ணு Anamika தன்னோட குடும்பத்தை காப்பாத்தி கரைக்கு கொண்டு வந்தா. மருமகளே, நீ மட்டும் இல்லனா ஐயோ நினைக்கவே பயமா இருக்கே. இப்ப ஒன்னும் ஆகலல்ல அத்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கமலா தண்ணில அடிச்சுக்கிட்டு போனதை பார்த்தாங்க. என்ன காப்பாத்து Anamika, என்ன காப்பாத்து அப்படின்னு கத்துனாங்க. Anamika கமலாவை காப்பாத்த போகும்போது சாரதா அவளை தடுத்தாங்க. ஒன்னும் தேவையில்லம்மா, உன்னோட நீண்ட காலை பார்த்து அவமானப்படுத்தி கிண்டல் பண்ணினா அவளை காப்பாத்த போறியா நீ? அத்த, மறதி அப்படிங்கறது கடவுள் மனுஷங்களுக்கு தந்த நல்ல வரம். இதெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சிருந்தா நம்ம மனுஷங்களா வாழலாம். ஆனா மனிதாபிமானத்தோட வாழ முடியாதுல்ல.
ஆமா மருமகளே, நல்ல வார்த்தை தான் சொன்ன. ஆமா Anamika, நல்ல வார்த்தை தான் சொன்ன. நான் குழந்தைங்கள பாத்துக்கறேன். நீ உடனே போய் ஆபத்துல இருக்க எல்லாரையும் போய் காப்பாத்து.
குழந்தைங்கள அத்தை மாமா கிட்ட கொடுத்துட்டு நீங்களும் இறங்கி படகுல கிளம்பி போங்க. நான் ஒவ்வொருத்தரா கொண்டு வந்து படகுல போடுறேன் அப்படின்னு சொல்லி Anamika அந்த தண்ணில நடந்து போனா. ரமேஷ் போட்டை எடுத்துட்டு போனான். பயப்படாதீங்க, நான் வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு Anamika தண்ணில அடிச்சிட்டு போறவங்கள காப்பாத்துறதுக்காக போனா.
தண்ணில அடிச்சிட்டு போன எல்லாரும் Anamika சொல்றத கேட்டாங்க. அவங்க எல்லாரையும் காப்பாத்தி அவங்கவங்க வீட்ல கொண்டு போய் சேர்த்தா. இன்னும் கொஞ்ச பேரை போட்ல உட்கார வச்சா. இப்படி Anamika மழையில நனைஞ்சுக்கிட்டு அவளோட உயரத்தோட உதவியால மழையில அடிச்சிட்டு போறவங்கள காப்பாத்தி கொஞ்ச பேரை வீட்டு கூரையில உட்கார வச்சா. இன்னும் சில பேரை போட்ல உட்கார வச்சு பத்திரமா அனுப்பிச்சு வச்சா. நனைஞ்சு போய் அடிச்சுக்கிட்டு போற சில பொருட்களை எல்லாம் கூட காப்பாத்துனா. சேஃபா வந்த எல்லாரும் Anamikaவை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு நன்றியும் சொன்னாங்க. Anamika, உன் கால்களை பார்த்து நான் கிண்டல் பண்ணேன். ஆனா நீ அதையும் மனசுல வச்சுக்காம எங்களை காப்பாத்திட்ட. எங்களை காப்பாத்தும் போது உன் வெறுப்ப காட்டாம அன்ப காட்டி காப்பாத்தி கூட்டு வந்திருக்க. எங்களை மன்னிச்சிரு Anamika அப்படின்னு எல்லாரும் Anamika கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. நம்ம ஊர் மக்கள் எல்லாம் நம்ம குடும்பம். நமக்குள்ள நம்ம ஏன் இப்படி அடிச்சுக்கணும்? எல்லாரும் ஒருத்தவங்க தானே அப்படின்னு Anamika சொன்னா. அன்னையில இருந்து ஊர் மக்கள் எல்லாரும் Anamikaவை தன்னோட சொந்த பொண்ணு மாதிரியும் தங்கச்சி மாதிரியும் பார்க்க ஆரம்பிச்சாங்க.